உலகின் பரபரப்பான விமான நிலையங்கள ஒன்றான துபாய் சர்வதேச விமான நிலையம் நடப்பாண்டில் முதல் காலாண்டுல இருபத்தி மூணு புள்ளி நான்கு மில்லியன் பயணிகளை வரவேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு வலுவான தொடக்கத்தை கண்டிருக்கு. கடந்த ஆண்டோட இதை ஒப்பிடும்போது ஒன்னு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு. குறிப்பா ஜனவரி மாசம்தான் விமான நிலையம் பரபரப்பா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த மாதத்துல விமான நிலையம் எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் பயணிகளை வரவேற்றிருக்கான். துபாய் ஏர்போர்ட்ல பயணிக்கும் பயணிகள் எண்ணிக்கையில இந்தியா மூணு மில்லியன் பயணிகளோட முதலிடத்துல இருக்கு. அதை தொடர்ந்து Saudi Arabia, England, Pakistan, America, Germany நாடுகள் இருக்கு. தொடர்ந்து நகரங்கள் வரிசையில லண்டன், ரியாத், ஜெத்தா, மும்பை, புதுடெல்லி இருக்கு. இந்த வருஷம் குறிப்பா முதல் மூன்று மாதத்திலேயே நிறைய பயணிகள் வந்ததுக்கு காரணம் குளிர்காலம், ஈத் விடுமுறை, வசந்த கால விடுமுறைன்னு சொல்றாங்க. dxb முதல் காலாண்டில் ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரம் விமான இயக்கங்களையும் பதிவு செஞ்சிருக்கு. இது ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஒரு விமானத்திற்கு சராசரியா இருநூத்தி பதினைந்து பயணிகள் கணக்கெடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்றாங்க. சரக்குகளை பொறுத்தவரை முதல் காலாண்டில் ஐந்து லட்சத்தி பதினேழாயிரம் டன்களை கையாண்டிருக்கு. இது போன வருஷத்தோட கம்பேர் பண்ணா மூணு புள்ளி ஆறு சதவீதம் கம்மியா தான் இருக்கு. முதல் காலாண்டில் இருபத்தி ஒரு மில்லியனுக்கும் அதிகமான லக்கேஜுகள் செயலாக்கப்பட்டுள்ளன. தவறாக கையாளப்பட்டுள்ள லக்கேஜ்களின் விகிதம் ஆயிரம் பயணிகளுக்கு ஒன்னு புள்ளி ஒன்பது ஐந்து லக்கேஜ்கள்னு குறைஞ்சிருக்கு. இதன் விளைவா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீத வெற்றி விகிதம் இருக்கு. பயோமெட்ரிக் பாஸ்போர்ட் கட்டுப்பாடு மற்றும் நிகழ்நேர கண்காணிப்பு, இது மூலமா தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான பயணிகள் அவங்களோட காத்திருப்பு நேரம் குறைஞ்சதா சொல்றாங்க. இது மூலமா dxb பரபரப்பான மற்றும் பாதுகாப்பான சேவையை வழங்குறத நம்மளால பார்க்க முடியுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.